வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel விவகாரம் உலகம் முழுக்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளி எது? இந்த Al-Aqsa மசூதி இருக்குல்ல, இதுக்குள்ள சில பேர் அத்துமீறி நுழைஞ்சதாகவும் அதனால ஹமாஸ் அமைப்பு கோபம் அடைஞ்சா சொல்லப்படுதுல, அந்த விஷயம் என்ன, வரலாற்று உண்மைகள் என்ன, இது எல்லாத்த பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். மிக முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். ஒரு கதைன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு ரெண்டு பக்கங்களும் இருக்கும். ஒரு நியாயம்னு ஒன்று இருந்தாலும் ரெண்டு பக்கங்களும் இருக்கும். நாம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த Israel விவகாரத்தை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணுறப்ப Israel தரப்பு நியாயங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த கதையோட ரெண்டாவது பாதியில் பார்க்க போகிறது Palestine இருக்குல்ல, அவங்க தரப்பு நியாயங்களையும் ஹமாஸ் அமைப்பு இருக்குல்ல, இவங்க சொல்கிற ஒரு சில விளக்கங்களையும் தான். ஏப்பா அப்படின்னா என்ன சொல்ல வர, பயங்கரவாதத்தை நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இன்னும் ஒரு சில பேர் ஏப்பா அவங்க போராளிகள்ப்பா, அவங்களுக்காக பேசுறதுல என்ன தயக்கம் இருக்கு, நீ பேசு தம்பி அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நான் தெளிவாக சொல்லிடுறேன், ஊடக தர்மம்ன்றது நடக்கிறத கொண்டு வந்து பொது வெளியில போடுறது, அதை மக்கள் பார்த்து இது எனக்கு தேவை இது எனக்கு தேவையில்லைன்னு பிரிச்சுக்கணும், அவ்வளோதான். இதை பார்க்காம ஓ நீ இதை பற்றி பேசுறியா இந்த வீடியோவில், அப்போ நீ இதுதான், அதை பற்றி பேசுகிற அந்த வீடியோவில் அப்போ நீ அதுதான் ஒரு முடிவுக்கு வரவே வராதிங்க. எண்ட் ஆஃப் the டே இது போல் கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை பார்த்து இதுதான் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு முட்டாளாக போகிறது அந்த ஒரு சிலர் தான். இந்த டிஸ்க்ளைமரை தெளிவாக சொல்லிட்டு இந்த கான்டென்ட்ல முழுமையாக ட்ராவல் பண்ணலாம். ஓகே, தேன் கூட்டை களைச்சது போல தான் இப்போ இந்த ஹமாஸ் பண்ண அந்த ஒரு வேலை ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களையும் உசுப்பி விட்டுருக்கு. Israel இராணுவம் இதுக்கு முன்னாடி பண்ணாத ஆப்ரேஷன்ஸை இப்போ ஒன்று ஒன்றா ஹமாஸ் அமைப்பை கருவறுக்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Israel இல் நடந்துகிட்டு இருந்த ஒரு ஈவெண்ட்டுக்குள்ள ஹமாஸ் அமைப்பு புகுது. அங்கிருந்த மக்களை அவங்க கொல்றாங்க. அங்கிருந்து பணைய கைதிகளாக பல பேரை பிடிச்சிட்டும் போறாங்க. அதில் என்ன கொடுமைனா இஸ்ரேலியர்கள் மட்டும் இல்லாமல் பல நாடுகளை சேர்ந்தவங்களும் பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால தான் உலக அளவில் பதற்றம் தொற்றிக்கிட்டு இருக்கு. இதை Israel கவர்மெண்ட் ஈகோவாக தான் பார்க்குறாங்க. ஓ, எங்கள் நாட்டுக்குள்ளேயே வந்து நீ இது போல பண்ணியிருக்கியா, உன்னை நான் கருவறுக்காம விட மாட்டேன், ஹமாஸ்ன்ற ஒரு அமைப்பே இல்லாத அளவுக்கு நான் பண்றேன்ட்டு முற்று முழுதான் Israel இராணுவத்தை களமிறக்கி விட்டுருக்கு அந்த நாட்டு அரசு. அதனாலதான் இப்போ ஓயாம பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. ஹமாஸ் மட்டும்தான் இது போல பொதுமக்கள் மேல கை வைக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு, Israel உம் கை வைக்குது. எதை வச்சு சொல்றேன்னா, இது போல ஹமாஸ் அமைப்பை வேரோடு கருவறுக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் இந்த காசாக்குள்ள புகுந்துகிட்டு இருக்காங்களே, அங்க போறவங்க கொலை வெறியோடு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க கண்ணில் தென்படுறவங்க ஹமாஸ் அமைப்பினர்னு சந்தேகம் இருந்தாலே போதும் காலி பண்ணிடுறாங்க. அதுவும் அமெரிக்கா கொடுத்திருக்க அதிநவீன ஆயுதங்கள் அவங்க கைகளில் இருக்கு. பத்தாயிரம் இருபதாயிரம் வீரர்கள் கிடையாதுங்க, முற்று முழுதா மூன்று லட்சம் இஸ்ரேலியன் Soldiers வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பேர் அவங்க சுட்டு கொல்றாங்க அப்படின்னா அதுல ஒரு ஆறு பேர் பொதுமக்களாகவும் நாலு பேர் இந்த ஹமாஸ் அமைப்பினராகவும் இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, ஹமாஸ் அமைப்பு மட்டும் பொதுமக்கள் மேல கை வைக்குதா இல்லை Israel ராணுவமும் சேர்த்தான்னு சொல்லிட்டு? ஸோ ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல அப்படின்ற மாதிரி தான் அந்த gaza ல கான்ஃப்ளிக்ட் பெருசாக போய்கிட்டே இருக்கு.
இந்த காசால Israel விமானப்படை இருக்குல்ல, இவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வேட்டையை நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது எந்த அளவுக்கு ஃப்ளையிங் ஜோன்ல இருந்தபடியே கீழே இருக்க அந்த ஹமாஸ் அமைப்பினரை குறி வச்சு தாக்க முடியும் அப்படின்ற ஒரு வேட்டையில தான் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. இல்லை இப்போ என்ன தெரியுமாங்க நடந்திருக்கு? இந்த ஹமாஸ் அமைப்போட நிதியியல் பிரிவு இருக்குல்ல, அதாவது ஃபண்டிங் போறது வர்றது எல்லாத்தையும் முடிவு பண்ற ஒரு மிக முக்கியமான நபர், அவரை கொன்னுட்டாங்க Israel விமானப்படையினர். இது அந்த விமானப்படை அதிகாரப்பூர்வமாக கிளைம் பண்ணுது, பெருமிதப்படுது, நாங்கள் ஹமாஸோட முதுகெலும்பியை முறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால கோபம் அடைஞ்ச ஹமாஸ் அமைப்பும், எங்களோட பிரதான நபர் மேலே கை வச்சிருக்கீங்க, அவரை கொன்னு இருக்கீங்க, இதுக்கு நாங்கள் பழி தீர்க்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு ராக்கெட்ஸை ஒன்றன் பின் ஒன்றா அவங்க ஏவ ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த சனிக்கிழமை இந்த கலைபுரம் மூண்டப்ப எந்த அளவுக்கு ராக்கெட்லாம் செதறிச்சோ அதே அளவுக்கு ஹமாஸ் இப்ப பதிலடியை தீர்க்கமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இஸ்ரேலியன் Soldiers விழிப்போடு இல்லாதப்ப ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தி இருந்துச்சு. ஆனா இப்ப இஸ்ரேலியன் Soldiers பயங்கர விழிப்போடு இருக்காங்க, பவர்ஃபுல்லா இருக்காங்க. இந்த நேரத்துல ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் அதே மாதிரி பழைய மாதிரி நடத்துறாங்கன்னா நிலைமை எவ்வளவு மோசமா போகும் பாருங்க. உயிரிழப்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக ஏற்படும் பாருங்க. இந்த காசால வசிச்சுட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே, பரிதாபங்க, உச்சக்கட்ட பரிதாபம். எந்த பக்கம் திரும்பினாலும் அவங்க உயிர் போற சூழல் தான் அங்க ஏற்பட்டிருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, Israel கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, gaza எல்லை இருக்குல்ல, இந்த பார்டரை அவங்க சீல் பண்ணிட்டாங்க. இந்த gaza எல்லை வழியா இஸ்ரேலுக்குள்ள யாரும் வர முடியாதபடி ஃபுல்லா சீல் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த Israel கவர்மெண்ட் சொன்ன விஷயம், இனிமே எல்லாருமே எகிப்து வழியா வெளியே போயிடுங்க, புரியுது கஷ்டம்தான், ஏன்னா நாங்க gaza முழுக்கவே புகுந்து ஹமாஸை மொத்தமா கருவறுக்க போறோம், அந்த நேரத்துல பொதுமக்கள் உள்ள இருந்தீங்கன்னா உங்க உயிருக்கு ஆபத்து, நீங்க எகிப்து வழியா வெளியே போயிடுங்கன்னு முதல்ல சொல்லிச்சு Israel அரசு. ஆனா இப்ப அவங்களோட கோபம் அதிகரிக்க அதிகரிக்க, யாருக்கு Israel கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த எகிப்து வழியா மக்கள் போறதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. ஏன்னா பொதுமக்களோட பொதுமக்களா ஹமாஸ் அமைப்பினரை வெளியே எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்குன்னு Israel கவர்மெண்ட் திடீர்னு இந்த தடையை கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்க பொதுமக்கள் என்ன பண்றதுன்னு தெரியலங்க, எப்படி வெளியே போறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நின்றுகிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களோட உயிர் கண்ணு முன்னாடி ஊசலாடிக்கிட்டு இருக்கு. உச்சகட்ட மனித உரிமை மீறல் செயலாதான் இதை நான் பாக்குறேன். ஏற்கனவே இஸ்ரேலோட கோபம் தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் உயிரே போனாலும் சரி, நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க அந்த விஷயத்த, பொதுமக்கள் உயிரே போனாலும் சரி இந்த ஹமாஸ் அமைப்பை கருவறுப்புன்னு Israel கவர்மெண்ட் தெளிவா அறிவிச்சிருக்காங்க. இந்த கோபத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் ஹமாஸ் அமைப்பு ஒரு வேலையை பார்த்துருக்கு. ஸோ இதனால தான் அங்கே சொன்னேன், ஒன்றுக்கொன்று சளைத்ததே கிடையாதுன்னு. இந்த லெபனான் பார்டர் இருக்குல்ல, அங்கே Israel ராணுவ அதிகாரி ஒருத்தர் வழக்கமான சர்வீஸ்க்காக போயிருக்காரு. அந்த நபரை சுட்டு கொன்னுட்டு இருக்காங்க ஹமாஸ் அமைப்பினர். ஏற்கனவே இருக்கிற கோப உச்சகட்டத்துல எப்படி அதிகரிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுல கடுப்பான இஸ்ரேலிய ராணுவம் என்ன பண்ணிருக்கு, இந்த லெபனான் பார்டர் இருக்குல்ல, இங்கேயும் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸை நிலைநிறுத்திருக்காங்க. ஸோ நிலைமை அடுத்தடுத்த நாடுகள் சார்ந்தும் பெருசா வெடிக்கும் போல இருக்கு, போர் பதட்டம். இப்போ லெபனான் பார்டர்ல இவ்வளோ இஸ்ரேலிய வீரர்கள் குவிஞ்சிருக்காங்கன்னா நிலைமை எவ்வளோ மோசமா மாறுது பாருங்க. அண்ட் மோரோவர், இந்த ஹமாஸ் அமைப்புக்கு ஒரு மரண அடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு Israel இப்ப என்ன தெரியுமா பண்ணிருக்கு, கிரிப்டோ கரன்சி தளம் இருக்குல்ல, அதாவது ஹமாஸ் அமைப்புக்கு தொண்ணூறு சதவிகித நிதி வர்றது அந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான். அந்த பிளாட்ஃபார்மை கண்டுபிடிச்சி அதை ஃபுல்லாக முடக்கிட்டாங்க Israel கவர்மெண்ட். இதுக்கப்புறம் ஹமாஸுக்கு நிதி வரவு அப்படின்றது பெருசாக இல்லாமல் போயிடும். ஏற்கனவே ஹமாஸோட அந்த நிதித்துறைக்கு பொறுப்பான நபரை கொன்னுட்டாங்க. இப்போ இன்னொரு பக்கம் அந்த நிதி வரவுக்கான அந்த குறிப்பிட்ட கிரிப்டோ தளத்தையும் ஃபுல்லாக முடக்கிட்டாங்க. இதுக்கப்புறமும் ஹமாஸ் மீண்டு எழுதி வெளியே வருதுன்னா பெரிய விஷயங்க அது. இந்த Israel இல் நம்ம நாட்டை சேர்ந்த பல பேரும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த மலையாள மக்கள் இல்லாத நாடு எங்கன்னா இருக்கா? அந்த வகையில Israel இல் வாழ்ந்துகிட்டு இருக்க ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மலையாளிகள் நிலைமையை மத்திய அரசு கருத்தில் கொள்ளணும், அவங்க மலையாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு கேரளாவோட சீஃப் மினிஸ்டர் இருக்கார்லங்க பினராயி விஜயன் அவர்கள், அவர் நம்ம மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு, பாதுகாப்பை உறுதி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அங்கே மலையாள மக்கள் மட்டும் கிடையாதுங்க, தமிழர்கள் உட்பட கன்னடிகாஸ் உட்பட இன்னும் நிறைய பேர் இந்தியாவோட பல பகுதிகளை சேர்ந்த மக்களும் அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்தோட பல பகுதிகளை சேர்ந்த மக்களும் Israel ஐ தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ஹமாஸ் அமைப்போட கை இப்போ ஓங்கி இருக்க காரணமே. ஏன்னா அவங்க பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போறாங்களே, பல நாடுகளை சேர்ந்த பொதுமக்களை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இவங்க பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா டிமாண்ட்ஸை முன்வைக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த கான்ஃப்ளிக்ட்லாம் கொஞ்சம் குறைஞ்ச பிற்பாடு அந்த டிமாண்ட்ஸை ஒரு ஒரு நாட்டு அரசாங்கமும் ஏற்றுக்கிடுச்சுன்னா அந்த சிட்டிசன்ஸை அவங்க விடுவிப்பாங்க. அப்படி ஏற்றுக்கல அப்படின்னா அவங்களோட உயிர் ஒன்று ஒன்றா பறிபோகன்றதை ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே எச்சரிக்கையாக முன் வச்சிடுச்சு. நீங்கள் போடுற ஒரு ஒரு குண்டுக்கும் இங்கே ஒரு ஒரு உயிர் பறிபோகணும் ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பு சொல்லிடுச்சு. நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும், ரெண்டு பக்கமும் பரஸ்பரம் நியாயங்களும் இருக்குது, பரஸ்பரம் தவறுகளும் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த போரோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஜெருசலேம் தான். இது எத்தனை பேர் தெரியும்? இந்த ஜெருசலேம் அப்படின்னாலே இந்த உலகத்தோட புனிதமான பகுதின்ற உண்மை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த போர் ஆரம்பிக்க காரணமே அந்த பகுதி தான்றது எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வரலாறை பற்றி நான் முழுமையாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே ஒரு தெளிவான நிலைப்பாடுக்கு வாங்க. என்னன்னா, யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், பழைய ரோமானியர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் சேர்த்த ஒரு பொதுவான புனித இடம் தான் இந்த ஜெருசலேம். Israel அதோட தலைநகரா எந்த பகுதி அறிவிச்சது? எஸ், இந்த ஜெருசலேம் தான். அப்போவே கான்ஃப்ளிக்ட் பெருசாக வந்துச்சுங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக இருந்தப்ப இந்த ஜெருசலேம் பற்றி இன்னும் சில விஷயங்கள் சொல்றதா இருந்தா, யூதர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி இதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. ஒரு வித்தியாசம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. Palestine முழுக்கவும், அதாவது Israel பிளவுபடுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அப்போ யூதர்கள் அதிகமாக அந்த நாடு முழுக்கம் செறிஞ்சு வாழ்ந்தாங்களான்றது இப்போ வரைக்கும் கேள்விக்குறியான விஷயம் தான். அதில் கிளாரிட்டி சரியாக கிடைக்கல. பட் ஜெருசலேமில் அதிகமாக வாழ்ந்தவர்களாக இந்த யூதர்கள் கருதப்படுறாங்க. ஓகேவா? இதை பல அறிஞர்கள் ஒத்துக்கிட்ட உண்மை. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Jesus பல அற்புதங்களை நிகழ்த்தின பகுதியாகவும் இதே ஜெருசலேம் தான் பார்க்கப்படுது. நதிகளோட பயணத்துல ஒரு பிரதான பகுதியாகவும் இதே ஜெருசலேம் தான் பார்க்கப்படுது. ஏன்னா புனிதத்துக்கு அறிஞர் பொருளா நதிகளை தான் பார்ப்பாங்க. ஸோ இதனாலே ஜெருசலேமுக்கு இவ்வளோ பெரிய மகத்துவம் நிற்குது. ஒரு காலத்துல யூதர்கள் ஜெருசலேம்ல செறிஞ்சு வாழ்ந்திருந்தாங்க. அங்க அவங்க சார்ந்த வழிபாட்டு தலங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த சுவர் மட்டும்தான் இருக்கு. யூதர்கள் வழிபட ஒரே ஒரு சுவர் மட்டும்தான். இது அவங்களுக்கு ஒரு ஏக்கமாயிடுச்சுங்க யூதர்களுக்கு. அதாவது நாம அப்போ அவ்வளோ பேர் இருந்தோம், அவ்வளோ வழிபாடு தலங்கள் இருந்துச்சு, இப்போ ஒரு சுவரை மட்டும் தான் வழிபட்டு இருக்கோன்னு அவங்களுக்கு ஒரு கலக்கம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. இவங்களுக்கே எப்படி இருக்குன்னா, Palestine மக்கள் யோசிச்சு பாருங்க, அவங்களோட நிலம் அவ்வளோ பெரிய நிலம், ஆனால் இது ஃபுல்லாக Israel அப்படியே ஆக்குபை பண்ணி வந்திருக்காங்கன்னா அந்த மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ரெண்டு தரப்புல எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல. சரி ரைட்டு விடுங்க. Israel நாடு உதயம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, யூதர்களுக்குன்னு தனி நாடு கிடைச்சிருச்சு, நாம இதுக்கப்புறமும் ஜெருசலேமை விட்டு வைக்கக்கூடாதுன்னு அது மேலே டார்கெட் பண்ணுறாங்க. பாலஸ்தீனுடனான மோதலுக்கு காரணம் இருக்குல்ல, ஆரம்ப காரணம் அது இங்கே தான். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்க பாருங்க பிரச்சனை, அது எல்லாத்துக்கும் ஆரம்ப வித்தே இங்கே தான். ஜெருசலேம் மேலே யூதர்கள் வச்ச அந்த குறி இன்று வரைக்கும் பதட்டம் ஓயலை தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏன்ப்பா இது வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய காரணங்கள் இருக்குங்க. இந்த புனித இடத்த ரெண்டா அழைப்பாங்க. யூதர்கள் எப்படி அழைப்பாங்கன்னா டெம்பிள் மவுண்ட் அப்படின்னும், இஸ்லாமியர்கள் அல் ஹராம் அப்படி இல்லைன்னா அல் ஷரீஃப் அப்படின்னு அதை அழைப்பாங்க. இங்க இருக்க ரெண்டு முக்கியமான வழிபாடு தலங்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்று Al-Aqsa மசூதி, இதோ ஸ்கிரீன்ல தெரியுதுல, இதுதாங்க அந்த மசூதி. இந்த உலகத்தோட ரொம்ப தொன்மையான மசூதிகள் பட்டியலில் பிரதான இடத்துல இருக்கிறது இந்த Al-Aqsa. இதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா, இஸ்லாமியர்கள், உலக வாழ் இஸ்லாமியர்கள் மக்கா மதீனாவை எப்படி போட்டுருவாங்க, அதுக்கு அடுத்த இடத்துல அவங்க வச்சு பார்க்கறது இந்த Al-Aqsa தான். ஸோ இதனால தான் இந்த ஜெருசலேம் சார்ந்து எதனா விவகாரம் பெருசாகுதுன்னா உலக வாழ் இஸ்லாமியர்கள் உங்களோட குரலை பதிவு பண்ணுவாங்க. ஏன்னா மக்கா மதீனாக்கு அப்புறம் அவங்க மதிக்கிற மிகப்பெரிய வழிபாடு தலம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கொஞ்சம் பக்கத்துல பாத்தீங்கன்னா டோம் ஆஃப் ராக் இருக்கும். ஓகேவா? இது ரெண்டு அமைஞ்சிருக்க பகுதி இந்த ஜெருசலேம் தான். ஒரு இடத்துல ஒரு தரப்பு மக்கள் மட்டும் கூடுனாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அதே இடத்துல சில தரப்பு மக்கள், உதாரணத்துக்கு இந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க இந்த இடத்துல, அந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க இந்த இடத்துல, இப்படி ஒரே நேரத்துல கூடுனாங்கன்னா எவ்வளோ கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆகும். அதுதான் இங்கே நடந்துச்சு. இங்கே எப்பப்பெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகரிக்குதோ அப்பப்பெல்லாம் பதட்டமும் அதிகரிக்கும். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்ல இந்த gaza சார்ந்து நடந்துட்டு இருக்க விஷயங்கள், இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இன்னும் மோசமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன அப்பெல்லாம் பெருசாக இணைய வசதி கிடையாது, அங்கே நடக்கிறது ரத்தமும் சதமே வெளியே காட்சிகளாக வராதுன்றதுனாலேயே பெருசாக தெரியல. பட் இப்போ இருக்கிறதோட மோசமாக அப்போ நடந்துட்டு இருந்துச்சு. ஐநா என்ன பண்ணுது, இங்கே அடிக்கடி பஞ்சாயத்து வந்துட்டே இருக்கு. இந்த வழிபாடு தலத்துக்கு போடுறவங்க இவங்களை அடிக்கிறது இவங்களை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பெருசாயிட்டே இருக்கு. இதை நம்ம சீக்கிரமா முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஜெருசலேமை சர்வதேச பகுதியை அறிவிக்கலாம்னு ஐநா ஒரு பரிந்துரையை முன் வச்சுது. இப்போ சர்வதேச பகுதியை அறிவிச்சிட்டானா என்ன ஆகும்? எந்த நாடும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. உலக நாடுகளை சேர்ந்த யாரா இருந்தாலும் அங்கே வரலாம் போகலாம். நிர்வாகத்தை மத்தியில் ஒரு தரப்பு ஃபுல்லா நிறுவும். ஒரு நாட்டோட நிர்வாகம் தரப்புல இந்த குறிப்பிட்ட இடம் வராது. ஸோ அதனாலதான் ஜெருசலேமை சர்வதேச பகுதியை அறிவிக்கலான்னு ஐநா சொல்லிச்சுங்க. ஆனா அந்த பரிந்துரை ஏற்கப்பட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஐநாவோட அந்த பரிந்துரையை நிராகரிக்கப்பட்டுருச்சு. ஸோ நிராகரிக்கப்படுது அப்படின்னாலே பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்க போகுதுன்னு அர்த்தம்.
இந்த மேற்கு கரை அண்ட் கிழக்கு ஜெருசலேம் இந்த ரெண்டு பகுதிகள்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டுல இருந்து ஜோர்டான் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சது. எல்லாமே பக்கத்து பக்கத்து கண்ட்ரிஸ், ஓகேவா? அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்பரை வரைபடத்தை பார்த்துருப்பீங்க. இந்த ஜோர்டானோட ஆட்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீண்டு போய்கிட்டே இருக்கு. ஆக்சுவலா இந்த இடத்த குறி வைக்கிறது Israel, ஓகேவா? இன்னொரு பக்கம் Palestine. அப்படி இருக்கிறப்ப ஜோர்டான் நடுவில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால Israel என்ன பண்றாங்க, ஜோர்டானோடு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கணும்னு அவங்க ஆயத்தமாகறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி செவன் போருக்கு பிற்பாடு இஸ்ரேலோட ஆதிக்கம் இந்த கிழக்கு ஜெருசலேம் பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமா உதயமாக ஆரம்பிக்குது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இந்த மேற்கு கரை பகுதி அண்ட் ஜெருசலேம் இது ரெண்டும் சார்ந்து ஜோர்டான் கூட ஒரு உடன்படிக்கையை கையெழுத்திடுறாங்க Israel. ஸோ Palestine கை அங்க ஓங்கலை, ஆனா Israel ராஜதந்திரமா இது போல வேலைகளை பார்த்துட்டாங்க. ஜோர்டானுக்கு தேவையானதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு Israel வாக்குறுதியும் கொடுத்துட்டாங்க. இந்த உடன்படிக்கைப்படி பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மசூதி அண்ட் தேவாலயம் இதை கண்காணிக்கிற உரிமை ஜோர்டானுக்கும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துல உடன்படிக்கை இப்படி இருந்துச்சா? ஆனா இந்த உடன்படிக்கை சார்ந்து பாலஸ்தீன மக்களுக்கு பெருசா ஈடுபாடே இல்லைங்க. எங்களோட நிலத்துக்குள்ள வந்துட்டு எங்களோட வழிபாடு சார்ந்து யாரு பண்ணணும் யாரு பண்ணக்கூடாதுன்னு நீங்க யாரையா முடிவு பண்றதுன்னு அந்த மக்கள் கொதிச்சு எழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பதான் சிறு சிறு இயக்கங்களும் அப்படியே தோன்ற ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அப்படியே கான்ஃபிளிக்ட் ரைஸ் ஆயிட்டு இருந்துச்சா. போன வருஷம் it means ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் என்ன ஆகுது, இந்த Al-Aqsa நிர்வாகம் இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட Al-Aqsa மசூதியோட செயல்பாடுகளை ஃபுல்லா நிர்வகிக்கிற அந்த நிர்வாகம், அதுல வெளிநாடுகளோட தலையீடு இருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை Israel சுமத்திட்டு அந்த குற்றச்சாட்டை அவங்க உறுதிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீங்க வர்றவங்க பொருளை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ நாட்டுல இருந்தெல்லாம் வந்து ஃபுல்லா இங்க நிர்வாகத்தை தலையிடுறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு நாடு ரெண்டு நாடு சொன்னோமோ அவ்வளவுதான் சொல்லிட்டு அவங்க போர்க்கொடியை தூக்க, இந்த பக்கம் Palestine அரசு இதை சார்ந்து அது போல எதுவும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மறுப்பு கொடுக்க Israel கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியலங்க. வெளிநாடுகளோட தலையீடு Al-Aqsa நிர்வாகத்துக்குள்ள இருந்துச்சுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு சொன்னவங்க இந்த காசாவோட ஹமாஸ் முகாம்கள் இருக்கும் பாத்தீங்களா, அங்க ரெய்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல ஃபண்டிங்லாம் எங்க இருந்து வருது, யாரு கொடுக்குற, அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா எல்லா கேம்ப்ஸ்ல ரெய்டுங்க. இந்த ரெய்டு ஒரு பக்கம் Israel பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா Palestine மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்களே. ஏன்னா நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, ஹமாஸ் அமைப்புக்கு Palestine மக்களும் பெரும்பாலும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்க இடத்துக்குள்ள வந்து ரெய்டு பண்றீங்களான்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. அவ்வளவுதான். ஒரு பக்கம் சோல்ஜர்ஸ், இன்னொரு பக்கம் Palestine மக்கள் அந்த ஹமாஸ் அமைப்பு, ரெண்டு தரப்புல சம சண்டை. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா. போன வாரம் என்ன ஆயிருக்கு தெரியுமா, இந்த ஜோர்டானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த Al-Aqsa இருக்குல்ல இங்க வந்திருக்காருங்க. அவர் வந்து அந்த நேரம் ரெண்டு பிரதான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுருச்சு. அதுல மொதல் குற்றச்சாட்டு, இந்த Al-Aqsa மசூதி இருக்குல்ல, இதுக்குள்ள போறவங்க காலில் செருப்பு போட்டு போகக்கூடாதான். இப்போ நம்ம கோயிலுக்கு போறதா இருந்தா செருப்பை வெளியே கழட்டி வச்சுட்டு வரவுல, அது போல அங்கேயே ஒரு விதி ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இந்த Israel படையினர் காலனியோடு அந்த மசூதிக்குள்ள புகுந்திருக்காங்களாம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இஸ்லாமிய பெரியவர்கள் இருப்பாங்களே, வாழ்ந்தவங்க மகான்கள், அவங்களோட கல்லறைகளை இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் சேதப்படுத்திட்டாங்கன்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு.
இந்த மத உணர்வு சார்ந்த நம்பிக்கைகள் இருக்குல்ல, இதை இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் விளையாட்டாக பார்க்குறாங்கன்னு அங்கிருந்த மக்கள்லாம் கொதிச்சு எழவே ஹமாஸ் உள்ள என்ட்ரி கொடுத்துட்டு இருக்கு. கடந்த சனிக்கிழமை நடந்துச்சுல தாக்குதல், இஸ்ரேலியன்ஸ் டார்கெட் பண்ணி தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லி நடத்திட்டு பல நாடுகளை சேர்ந்த மக்களை பணைய கைதில் பிடிச்சிட்டு போனது. அந்த தாக்குதல் நடத்த பிரதான காரணமாகவே ஹமாஸ் அமைப்பு தரப்புலேருந்து சொல்லப்படுறது இந்த காரணங்கள் தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த வழிபாட்டு தலங்கள்லாம் இருக்குல்ல, எதுக்காக? அமைதியை போதிக்கிற ஒரு திறந்த புத்தகம் மாதிரி தான் ஒவ்வொரு வழிபாட்டு தலமும். எல்லா மதங்களும் மார்க்கமும் அமைதியை தான் போதிக்குது. ஆனால் அப்பேற்பட்ட அமைதி நிலவரம் அந்த இடத்து மேலே யாராவது கையை வச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அமைதி சீர்குலைக்கப்படுது. இதை இப்போ லிட்ரலாக உணர்ந்திருப்பீங்க. Al-Aqsa ல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ முரண்பாடாக இருக்குல்ல. அப்போ இதில் எங்கெங்க தப்பு இருக்கு? நான் சொல்ற விஷயத்த கோபப்படாமல் பொறுமையாக யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு மார்க்கமும் அமைதியை மட்டும்தான் போதிக்குது அப்படின்னா அந்த அமைதி போதனைகளை நாம ஒழுங்கா ஏற்றுக்கிட்டோமா இல்லையா? ஏன்னா அப்படி ஏற்றுக்கிட்டு இருந்தோம்னாக்கா இது போல நாம மனித உயிர்களை நம்ம மனுஷங்களே போயிட்டு எடுக்கிறதுக்கு முற்பட மாட்டோம். ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எங்க முரண்பாடு ஏற்படுது? நான் சொல்ற இந்த விஷயத்த மதங்களோட பிடியிலிருந்து வெளியே வந்து யோசிச்சா மட்டும்தான் உங்களால் மனிதம் சார்ந்து தெளிவான முடிவு எடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.